ஹலோ ஆக்டிவ் ட்ரேடர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்தியன் மார்க்கெட்டு ஆல் டைம் haiku பக்கத்துலேயே ஹோவர் ஆகிக்கிட்டே இருக்குது. மேலேயும் பிரேக் பண்ணி போக மாட்டேங்குது. கீழே வந்து இந்த குளோபல் மேக்ரோ எக்கனாமிக் ஃபேக்டர்ஸ்னாலையும் இந்த டேரிஃப் இஷ்யூனாலையும் கீழே கரெக்ட் ஆகும்போது எல்லாமே மேல் நோக்கி ப்ரெஷர் கொடுத்து மேலே போயிட்டே இருக்குது. ஸோ இது என்ன ஆகும்? மேஜர் கரெக்ஷன் ஆகுமா, இல்லை இது வந்து ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணி ரேலி ஆகுமா அப்படிங்கிறத நம்ம ஒரு ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸை வச்சு கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த broad market index India VIX, அது எப்படி ஆப்ரேட் ஆகுது, அது என்ன ரீடிங்கில் இருந்தாக்க நமக்கு மார்க்கெட் வந்து புல்லிஷாக இருக்கும் அல்லது பீரிஷாக டேர்ன் ஆகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மார்க்கெட்டோட அடுத்து வரக்கூடிய டைரக்ஷனல் மூவை இது நமக்கு ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ணி கொடுக்கும். இது வரைக்கும் ஹிஸ்டாரிக்கலாக டூ தௌசண்ட் லெவன்லேருந்து இந்த மா இந்த இண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு எப்போல்லாம் ஒரு சர்டைன் லெவலில் டச் பண்ணுதோ அப்போல்லாம் நமக்கு வந்து ஓவர் சோல்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதுக்கப்புறம் கம்மிங் மந்த்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட் வந்து ஏற ஆரம்பிக்கும். ஸோ அது என்ன, எப்படி நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம்.
டிஸ்க்ளைமர்: பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும். குறிப்பிடப்பட்டுள்ள பங்குகள் விளக்க நோக்கத்திற்காக மட்டுமே, பரிந்துரைகள் அல்ல. SEBI யால் வழங்கப்பட்ட பதிவு, N I S எம்மின் சான்றிதழ் மற்றும் R A S பியின் பதிவு ஆகியவை ரிசர்ச் அனலிஸ்டின் செயல்பாட்டிற்கான உத்தரவாதமோ அல்லது முதலீட்டாளர்களுக்கு உறுதியான லாபம் வழங்கும் உறுதிப்பாடோ அல்ல. நமக்கு வேறு சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் கிடையாது. நம்மளோட எல்லா கண்டென்ட்டையும் நீங்கள் the active trader club இந்த யூடியூப் சேனல்லேயே வாட்ச் பண்ணுங்கள். நம்மளை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணால் நம்மளோட வெப்சைட் ஆர் ஹரிஷ் டாட் காமில் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நம்ம சர்வீசஸ் ரிலேட்டடான எல்லா குவரிஸ்க்கும் one point contact number double nine double four seven five nine six one six இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுப்பாங்க.
இப்போது நான் வந்து Nifty ஃபிஃப்டி இண்டெக்ஸ் வந்து மந்த்லி சார்ட் வச்சுருக்கேன், ஒன் மந்த் சார்ட்டு. கீழேயும் இந்தியா விக்ஸும் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் சார்ட் வந்து வச்சுருக்கேன். இயர் டூ தௌசண்ட் லெவன்லேருந்து நம்ம இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அக்டோபரில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட டென் இயர்ஸ்க்கு மேலே ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கான டேட்டா வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இது எல்லாத்துலேயுமே பாருங்கள், ஹிஸ்டாரிக்கலாக விக்ஸ் அப்படிங்கிறது வந்து வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து எப்பயுமே நார்மலாக அதிகமாக இருந்துச்சுன்னா மார்க்கெட் கரெக்ட் ஆகும், கம்மியாக இருந்தால் மார்க்கெட் வந்து ரேலி ஆகும், பை சைட் போகும். ஸோ அப்போது அப்பர் ஆவரேஜ் லெவல் பார்த்தீங்கன்னா தேர்ட்டிங்கிறத வந்து நான் அப்பர் ஆவரேஜ் லெவலாக நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதெல்லாமே நம்மளாக எடுத்துக்கிற ரீடிங் தான் ஹிஸ்டாரிக்கலாக. பாட்டமை வந்து டென்னுன்னு நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள், விக்ஸ் எப்போல்லாம் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பாட்டம் அடிக்குதோ, கீழ் நோக்கி வருதோ, அப்போ மார்க்கெட் பாருங்கள் உங்களுக்கு மேல் நோக்கி போகும். அதாவது இந்த தேர்ட்டியை தொட்டுட்டு கீழ் நோக்கி இங்கே வந்துட்டுருக்கு விக்ஸு. அப்படியே இங்கே பாருங்கள் ஆப்போசிட்டாக மார்க்கெட் வந்து மேல் நோக்கி போகும். திரும்ப இந்த கீழே வந்து பாட்டம் அவுட் ஆனவுடனே பாருங்கள் மார்க்கெட் வந்து இங்கே பீக் ஆகிடுச்சு. அடுத்து திரும்ப பாருங்கள் மேல் நோக்கி போகும்போது மார்க்கெட் வந்து கீழே வருது.
அப்படியே பீக் ஆகிட்டு அந்த இது வந்து கண்டினியூ ஆகுது, கரெக்ஷன் கண்டினியூ ஆகுது. திரும்ப மார்க்கெட் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இடத்துல பாருங்கள், கீழ் நோக்கி வர வர உங்களுக்கு அப்படியே ஒரு few months two three months கழித்து உங்களுக்கு அப்படியே மேலே ஏற ஆரம்பிக்குது. ஸோ இது வந்து அப்சல்யூட்டாக எக்ஸாக்டாக இதை தொட்ட உடனே மேலே போகும், மேலே போன உடனே கீழே வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ட்ராவல் மேல் நோக்கி ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து எப்போ வேணால் மார்க்கெட் வந்து கரெக்ட் ஆகலாம் அப்படிங்கிறது நம்மளோட த்ரெஷ்ஹோல்டு. கீழ் நோக்கி வந்துக்கிட்டு இருக்கும்போது எப்போ வேணால் மார்க்கெட் வந்து ரேலி ஆகலாம் அப்படிங்கிறது நம்மளோட த்ரெஷ்ஹோல்டு. இது என்ன ஆகும்னா டூ டு த்ரீ மந்த்ஸ் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன டிலே ஆகும். அதனால தான் எக்ஸாக்டாக நம்மளால் இதை வச்சு டைம் பண்ண முடியறதில்ல. ஆனால் சென்டிமெண்டலாக அப்படி தான் நடக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இங்கேருந்து இங்கே தான் நமக்கு two thousand twenty Covid correction வந்தது. ஸோ கோவிட் கரெக்ஷன் வந்த மந்த் இது எக்ஸாக்டாக, ஓகேங்களா? கோவிட் கரெக்ஷன் வந்த மந்தில் விக்ஸ் பாருங்கள் கிட்டத்தட்ட உங்களுக்கு நைன்ட்டி கிட்ட போயிடுச்சு, ஓகேவா? ஆனால் அதுக்கு முன்னாடியே பாருங்கள் பாட்டம் அவுட் ஆகிட்டு ரைஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது நமக்கு தெரியாது, கோவிட் இங்கே வருங்கிறதே நமக்கு தெரியாது. ஆனால் விக்ஸ் பாருங்கள் நமக்கு என்ன இண்டிகேட் பண்ணுது, பாட்டம்லேருந்து ரைஸ் பண்ணி போக ஆரம்பிச்சிருச்சு மேலே மேலே போக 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 உங்களுக்கு இங்கே கரெக்ஷன் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. தென் அங்கே மேலேருந்து கீழே வர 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 நமக்கு பாருங்கள் ரேலி வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, ஓகேவா? அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரும்பவும் பாருங்கள், இங்கே மேலேருந்து கீழே வருது வருது ரேலி ஸ்டார்ட் ஆகுது. கீழேருந்து மேலே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள், அப்படியே ஸ்லோ ஆகுது. அதுக்கப்புறம் மேலேருந்து கீழே வர ஆரம்பிக்கும் போது ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் கேப்பில் உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போது மேலேருந்து கீழே வரும்போது நமக்கு வந்து ஏறிட்டு இங்கே வந்துடுச்சு அப்படின்னாக்கா, கீழேருந்து இப்போ இது வந்து மேல் நோக்கி போச்சு அப்படின்னா நமக்கு திரும்ப என்னது கரெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த விக்ஸு படி நமக்கு கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. ஆனால் எப்போனாக்கா நல்ல ஒரு டுவெண்ட்டி ரீஜனை தாண்டி போச்சுன்னா தான், டென் அந்த ஜோன்லேயே இருந்துச்சுன்னா இது வந்து என்ன ப்ரொலாங்டாக இந்த இது ஹோல்ட் ஆகும். அதுவே வந்து டென்னுக்கும் டுவெண்ட்டிக்கு நடுவில் தேர்ட்டிக்கு நடுவில் டுவெண்ட்டின்னு ஒரு ஜோன் இருக்கு இல்லையா, இந்த டுவெண்ட்டி ஜோனை கிராஸ் பண்ணுது அப்படின்னாக்கா நம்ம வந்து அலர்ட் ஆயிடணும். ஏன்னா மோர் தேன் டுவெண்ட்டி போயிட்டு மேலே போக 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 நமக்கு மார்க்கெட் வந்து ஓவர் பாட் ஆகிடுச்சு, கரெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஒருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து கீழே இருந்தால் பையிங்னு சொல்லுவாங்க. டென்னுக்கு கீழே இருந்தால் எந் எவ்வளோக்கு எவ்வளோ விக்ஸ் கம்மியாக இருக்கோ அது வந்து பையர்ஸ் மார்க்கெட்டு, எவ்வளோக்கு எவ்வளோ விக்ஸ் அதிகமாக இருக்கோ அது செல்லர்ஸ் மார்க்கெட்டு. இன்ட்ராடேலேயே இந்த விக்ஸை வச்சு விக்ஸ் அதிகமாக இருந்தால் ஷார்ட்டும், விக்ஸ் கம்மியாக இருந்தால் பையும் பண்ணுவாங்க. ஸோ இதை வச்சே நம்ம முன்ன முன்னையே ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடியே நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம பார்த்திங்கன்னா நம்ம சேனல்லேயே கொடுத்துருப்போம். விக்ஸை வச்சு, விக்ஸோட ஓவர் பாட் ஓவர் சோல்டை வச்சு நம்ம எப்படி மார்க்கெட்டோட டைரக்ஷனை ப்ரெடிக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத. பட் ஆனால் பாருங்கள், இங்கே வந்து அந்த கரெக்டாக எக்ஸாக்டாக ஓவர் பாட் ஓவர் சோல்டுங்கிற இடத்துல எதுவுமே நடக்கிறது இல்லை.
இப்போயுமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பிரேக் பண்ணி போயிடும் அப்படிங்கிறது ஒருத்தர் ஒரு பாதி பேர் சொல்லிட்டு இருக்காங்க, கரெக்டாகுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த விக்ஸ் தான், ஏன்னா இது டென்னில் நிற்கிது, ஒரு இன்டெசிசிவ் பொசிஷன் மாதிரி இருக்குது. இப்போ என்னென்னா இது டுவெண்ட்டியை கிராஸ் பண்ணிச்சுன்னா மார்க்கெட் கரெக்ட் ஆகும்னு சொல்லலாம். இல்லை இது இப்படியே ப்ரொலாங்லேயே இருந்துச்சு, மேலே போகாமல் அப்படியே இந்த டென் லெவல்லே இருக்குது, இல்லை இன்னும் கரெக்டாக ஒரு நைனுக்கு போகுது அப்படின்னா அதுக்குள்ளே மார்க்கெட்டில் ஒரு புல்லிஷ் மூமெண்ட்டை கிடச்சிதுன்னா ஹையை பிரேக் பண்ணி போயிடும். அப்போ இந்த விக்ஸை வந்து நம்ம வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், மார்க்கெட்டில் என்ன ஆகும் அப்படின்னு தெரியறதுக்காக நம்ம இந்த வா விக்ஸ் விக்ஸை வந்து வாட்ச் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஸோ இது பாருங்க, ஹிஸ்டாரிக்கலாக அதுதான் நடந்திருக்கும். எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக டாப் அடித்த இடத்துல பாட்டம் அடித்த இடத்துல மார்க்கெட் திரும்பி இருக்காது. அதுலேருந்து ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே ஒரு ரியாக்ஷன் டேர்ன் அவுட் ஆகிருக்கும். இப்போ இங்கே இருக்க டாப் அடிச்சிருக்கு அப்படின்னாக்கா இப்போ பாருங்க, இங்கே டூ தௌசண்ட் நைன்டீனில் டுவெண்ட்டியில் பாட்டம் அடிச்சிச்சு அப்படின்னா இங்கே விக்ஸு டாப் அடிச்சிது. அடுத்து கீழே வர வர மார்க்கெட் ரேலி ஆகிடுச்சு. இங்கே வந்து பாட்டம் டென் அடிச்சதுன்னா அடுத்து பாருங்கள் one two three months three months கழிச்சு கரெக்ஷன் ஆக ஆரம்பிச்சிது. இந்த கரெக்ஷன் இங்கே ஆகிறதுக்கு முன்னாடியே பாருங்கள் இது டாப் தொட்டுருச்சு. அப்போ இந்த கேண்டிலில் டாப் தொட்டுச்சு. இங்கேருந்து one two three four months கழிச்சு ரேலி ஸ்டார்ட் ஆகுது. அப்போ பாருங்கள் இந்த தேர்ட்டி அண்ட் டென்னுக்கு இடையில டுவெண்ட்டிங்கிறது ஒரு மேஜர் ஜோனாக இருக்குது. டுவெண்ட்டியை கிராஸ் பண்ணி கீழே வரும்போது அது ரேலியில் இருக்குது. டுவெண்ட்டியை கிராஸ் பண்ணி மேலே போகும்போது அது கரெக்ஷனுக்கு தயாராகுது. இப்போ டென்னில் இருக்கிறதுனால நம்மளால் கிளியராக டிசைட் பண்ண முடியல. மேபி இங்கே எப்படி அப்நார்மலாக எயிட்டி நைன்ட்டிக்கு போச்சோ அந்த மாதிரி இங்கே எயிட் நைனுக்கு வந்துச்சுன்னா மார்க்கெட் புல்லிஷ் ஆகி பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டுவெண்ட்டியை கிராஸ் பண்ணுற வரைக்கும் நம்மளால் கிளியர் டெசிஷன் எடுக்க முடியாது. ஸோ அப்போது இந்த இடத்த நம்ம ரொம்ப க்ரூஷியலாக வாட்ச் பண்ணணும். அதனால தான் யாராலையும் கிளியராக ப்ரெடிக்ட் பண்ண முடியல. பிரேக் பண்ணி மேலே போகணும் ஸ்ட்ராங்காக சொல்ல முடியல, கரெக்டு கண்டிப்பாக ஆகணும்னு சொல்ல முடியல. ஸோ இந்த மாதிரி ஒரு டபுள் சைடட் ப்ரெடிக்ஷன் இருக்கிறதுக்கான காரணம், மார்க்கெட்டில் ரெண்டு சைடும் எல்லா அனலிஸ்ட்டும் பேசிகிட்டு இருக்கிறதுக்கான காரணம் வந்து இந்த விக்ஸு தான். இது டெசிசிவாக ஒரு கிளாரிட்டி கொடுக்காம இருக்குது. ஸோ இது எப்படி கம்மிங் மந்த்ஸில் வந்து இதாகுது அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம டிசைட் பண்ணணும். இதை நீங்கள் டேயில் கூட ட்ராக் பண்ணலாம். டேயில் பார்த்தாலும் இதே ரீடிங் தான், இது மாறாது. டெய்லி டைம் ஃப்ரேமில் வச்சிங்கனாலும் இந்த ரீடிங் அதே தான் இருக்கும். லெவன் பாயிண்ட் ஃபைவ் இப்போ இருந்துச்சு இல்லைங்களா, அதே தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த டேயில் பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே ஏறும்போது பாருங்கள் மார்க்கெட் இறங்குது, மேலேருந்து கீழே இறங்கும்போது பாருங்கள் மார்க்கெட் ஏறுது. ஸோ இந்த கரெக்ஷன்லாம் நம்ம அப்சர்வ் பண்ணிட்டு இந்த இதெல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு தான் நம்ம ஹோல்டு பண்ணி வைக்கிறது. மார்க்கெட் என்ன ஆகும், இப்போ பை எடுக்கலாமா இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இது பண்ணுறது. இப்போ இது வந்து டுவெண்ட்டியை கிராஸ் பண்ணுற வரைக்கும் இதை ஸ்ட்ராங்கான இதுன்னு சொல்ல முடியாது. டுவெண்ட்டியை கிராஸ் பண்ணிடுச்சுன்னா ஓகே மார்க்கெட் ஓவர் பாட் ஆகிடுச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். டுவெண்ட்டியை கிராஸ் பண்ணுற வரைக்கும் இது திரும்ப அப்படியே பதினொன்று பன்னெண்டுலேருந்து அப்படியே கீழே வரலாம். இப்போ இந்த லோ பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இதோட லோ வந்து உங்களுக்கு nine nine point three nine. அப்போ நைனுக்கு நைனுக்கு nine point three nine break பண்ணி நைனு எயிட்டுன்னு போச்சுன்னா கூட நமக்கு திரும்ப புல்லிஷ் மொமெண்டம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த விக்ஸில் ஒரு கிளியர் கிளாரிட்டி கிடைக்கிற வரைக்கும் நம்மளால் கிளியர் கிளியரான டெசிஷன் எடுக்க முடியாது. இப்போதைக்கு மார்க்கெட் ஆல் டைம் ஹைக்கு பக்கத்தில் ப்ரைஸ் ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹைக்கு பக்கத்துலேயே வந்து ஓவர் ஆகிட்டே இருக்குது, பெருசாக கரெக்ட் ஆக மாட்டேங்குது. விக்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் கரெக்ட் ஆகக்கூடிய ஜோனில் வந்துருச்சு.
ஸோ இது ரெண்டும் ஆப்போசிட்டில் இருக்கிறதுனால நம்மளால் கிளியராக ஒரு கண்டிஷன் வந்து இங்கே எடுக்க முடியாமல் இருக்குது. இதை கம்மிங் டேஸில் வாட்ச் பண்ணி நம்ம இதுலேருந்து நல்ல ஒரு டெசிஷன் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணோம்னா பெட்டராக இருக்கும். ஃபர்தராக நம்மளோட ப்ரீமியம் சர்வீசஸ் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம Nifty ஆப்ஷன்ஸ் பையிங் பண்ணுறதுக்கான ஒரு கோர்ஸ் கண்டக்ட் பண்ணிருக்கோம். ஸ்டாக் Intraday அண்ட் கமாடிட்டி பண்ணுறதுக்காக ஒரு கோர்ஸு, ஸ்டாக் INVESTING பண்ணுறதுக்காக ஒரு கோர்ஸ் கண்டக்ட் பண்ணிருக்கோம். இந்த கோர்ஸ் வந்து நீங்கள் மூணு நாள் அதோட ட்ரேடிங் செட்டப் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கான ட்ரையலும் நம்ம கொடுக்குறோம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுன்னா, உங்களுக்கு அக்யூரசி பிடிச்சிருந்ததுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அதை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னாக்கா இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நினைப்பது முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.